தமிழ் சினிமாவில் மிக சிறந்த நடிகராக வலம் வருபவர்தான் நடிகர் விக்ரம். இவர் தனது நடிப்பு திறமையை அவர் நடிக்கும் ஒவ்வொரு திரைப்படங்களிலும் வெளிப்படுத்தி வருகிறார். நடிகர், பாடகர், தயாரிப்பாளர் என பல்வேறு திறமைகளை கொண்டவர்தான் விக்ரம். ஒரு படத்திற்காக தனது உடலை வருத்தி கொண்டு நடிக்கும் விக்ரமின் டெடிகேஷன் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். 60 வயதிலும் இவர் போடும் உழைப்பிற்கும் இவர் காட்டும் டெடிகேஷனுக்கும் நிகர் வேறெதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் தமிழில் முதன் முதலில் என் காதல் கண்மணி என்னும் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இப்படத்திற்கு பின்பு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வந்தார். இதனை அடுத்து சேதுபதி திரைப்படத்தில் தான் அட்டகாசமான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்தார். இப்படத்திற்கு பின்பு தொடர்ந்து ஹிட் திரைப்படங்களை கொடுத்து தமிழ் ரசிகர்களின் மனதிலும் திரைத்துறையிலும் தனக்கான ஒரு இடத்தை பிடித்தார் விக்ரம். இந்த வயதிலும் தொடர்ச்சியாக திரைப்படங்கள் நடித்து அசத்தி வருகிறார் விக்ரம். நடிகர் விக்ரமின் தந்தையும் ஒரு நடிகர்தான் என்பது பலருக்கும் தெரியாது. விக்ரமின் தந்தைதான் நடிகர் வினோத்ராஜ். இவருடைய இயற்பெயர் ஜான் ஆல்பர்ட் விக்டர். தயாரிப்பாளர் மற்றும் தமிழ் சினிமாவின் பிரபல நடிகருமான தியாகராஜனின் அவர்களின் சகோதரியை திருமணம் செய்து கொண்டார் விக்ரமின் தந்தை நடிகர் வினோத்ராஜ். ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ள இவர் கில்லி படத்தில் த்ரிஷாவின் தந்தையாக நடித்திருப்பார் நடிகர் வினோத்ராஜ். இவர்தான் நடிகர் விக்ரமின் நிஜ அப்பா என்பதும் பலருக்கும் தெரியாது. மாரடைப்பு ஏற்பட்டு கடந்த 2017ஆம் ஆண்டு மரணமடைந்தார் நடிகர் வினோத்ராஜ்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.